திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நல்ல சிந்தனை என்றால் என்ன? அதுதான் நமச்சிவாய என்ற சொல்லுகின்ற அற்புதமான மருந்து. அது சிவப்பழம். அந்த பழத்தை காணுங்கள், அதை கண்டு மகிழுங்கள், அந்த பேரின்பத்தை உண்டு மகிழுங்கள். எனவே சிவாய நம அல்லது நம சிவாய என்று சொல்லி மகிழ்ந்து நாளும் மிகவும் அருமையாக பெருமையாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறையிலே திருவேதிகுடி என்னும் திருத்தலத்தினை நாம் சொல்ல இருக்கிறோம். திருவேதிகுடி 90வது பதிகம், 4வது பாடல். பத்தர்கள் நாளும் மறவார் பிணியே, பத்தர்கள் நாளும் மறவார் பிணி பிறவியை ஒன்று அறுப்பான். முத்தர்கண் முன்னம் பணி செய்து பாரிட முன் உயர்த்தான் கொத்தன கொன்றை மணங்கமழும், கொத்தன கொன்றை மணங்கமழும் திருவேதிகுடி அத்தனை ஆறாமுதினை நாம் அடைந்து ஆடுதுமே. பக்தர்களாய் தன்னை நாளும் மறவாத அடியார்கள், தன்னை நாள்தோறும் மறவாமல் இருக்கக்கூடிய அடியார்களுக்கு பொருந்திய இந்த பிணி, பிறவி பிணியை அறுப்பவன் பிறப்பறுப்பான். அந்த பிறவி பிணியை அறுப்பவனாய் பாச நீக்கம் உற்றவர்கள் இந்த மண்ணுலகிலே சிவப்பணி செய்து உயரச் செய்தவனாய், அவர்களை சிவப்பணி செய்து உயரச் செய்தவனாய், கொத்தாக பூத்த கொன்றையினுடைய மனம் பரவும் திருவேதிகுடி தலைவனாய் உள்ள ஆராவமுது, இந்த ஆராமுத கடலை நாம் அடைந்து குடைந்து ஆடுவோம் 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 என்று கூறுகிறார். பக்தர்கள் பிறவியை அறுப்பான், நாளும் அறவார் பிறவியை அறுப்பான். அவ்விரு திறத்தார் பிறவி ஒன்றையே அறுப்பான், மற்றையோர் பிறவியே அறுக்க மாட்டார். இறைவரை சேராத பிறவி பெருங்கடல் என்றார் சொல்வார். இறைவனடி சேராதவர்கள் நீந்தார்கள் சொல்வார். பிறவி பிணி இடைவிடாது பெருமானை நினைக்கணும். ஒன்றாக ஒரு சேர அனுபவிப்பார், ஒன்றையே அறுப்பான், ஒன்றை இருந்து அறுப்பான். ஒன்றுன ஒருமையுடையது. பாரிடமுன்னா இந்த மண்ணுலகத்திலே முத்தர்கள் முத்தர்கள் என்றால் பாச நீக்கம் உற்றவர்கள். கொத்தன கொத்தன கொன்றை, கொத்து கொத்துக்களாக கொன்றையானது பூத்திருக்கிறது. கன்ற கொன்றை பூங்கொத்துக்கள். பக்தர்கள் நாளும் அறவார் பிறவியை, நாளும் அறவார் பிணியை ஒன்று அறுப்பான். முத்தர்கள் முன்மை செய்து பாரிட முன் பாரிடம் உயர்த்தான். கொத்தன கொன்றை மனம் கமழும் திருவேதிகுடி அத்தனை ஆராமுதினை நாம் அடைந்து ஆடுதுமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவேதிகுடி என்னும் திருத்தலம் சென்று, நேற்றும் நம்ம திருவேதிகுடி தான் பார்த்தோம், திருவேதிகுடி பெருமானை வழிபட்டோம். இன்றும் அவரை வழிபடுவதற்கான பெரும் பேறு நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே திருவேதிகுடி சென்று அங்குள்ள பெருமானை போற்றி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் அவனருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமண்டரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.